லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது.
மணிப்பூர் கலவரம் விரைவில் சரியாகும் என நாகாலாந்து ஆளுநர் இல.கணேசன் தெரிவித்துள்ளார். திருநள்ளாறு சனீஸ்வரர் கோயிலில் சாமி தரிசனம் செய்த பின்னர் அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
இப்போ மணிப்பூர்ல வந்து ஒரு சூழ்நிலை சரியில்லாம ஒரு பேச்சு அடிபட்டது. இப்போ எப்படி இருக்காங்க சூழ்நிலை?
அது பற்றி எனக்கு நான் இப்போ நாகாலாந்துக்கு ஆளுநராக வந்திருக்கிறேன். அந்த பிரச்சனை வந்திருக்கிறது, சரியாகும், சரியாகும். ஆனால் அந்த பிரச்சனை குறித்து எனக்கு எதுவும் தெரியாது. நான் நாகாலாந்து மாநிலத்தின் ஆளுநராக இருக்கிறேன். ஆரம்பத்தில் மணிப்பூர் ஆளுநராக இருந்தேன். அதன் பிறகு நாகாலாந்துக்கு வந்து ஓராண்டுக்கு மேலாகிறது.
அந்த பகுதியில் வந்து இப்போ ஒரு சூழ்நிலை வந்து எப்படி?
இல்லை, அது குறித்து பெரிய ஆய்வு நடக்கிறது, என்ன பிரச்சனை என்ன என்று தெரிந்து கொள்வதற்காகலாம். நானும் உங்களை தான் பத்திரிகையில் பார்த்து தான் பல விஷயங்கள் தெரிந்து கொள்கிறேன். பத்திரிகையில் வந்து அதே விஷயங்கள் தான். அதனால் விரைவிலேயே தீர்வு வரும், தீர்வு வர வேண்டும், தீர்வு வரும் என்று நம்புகின்றேன். தீர்வு வர வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன்.
தமிழக அரசியல கவனிக்கிறீங்களா? சமீபத்தில் நடக்கிற அந்த இதெல்லாம் பார்த்துருக்கீங்க, கள்ளச்சாராயம் இறப்பு, கொலை சம்பவங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா? அது எப்படி நீங்கள் ஒரு இதாக பார்க்குறீங்க? நீங்கள் பிறந்த தமிழ்நாட்டில் இது நடக்குது, இது எப்படி பார்க்குறீங்க?
புரியுது. நான் பிறந்து தமிழகம். அதனால ஏனைய செய்திகளை, தேசிய அளவான செய்திகளை பார்க்கின்ற நேரத்தில் தமிழ்நாட்டு செய்திகள் குறித்து தொலைக்காட்சி மூலமாக நான் பார்ப்பதுண்டு. மற்றபடி இங்கிருக்கிற தினசரி செய்தித்தாள்கள் அங்கு எனக்கு வருவதில்லை. அதனால் அது குறித்து கவலைப்பட வேண்டியவர்கள் கவலைப்படுவார்கள், பிரச்சனைக்கு தீர்க்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தீர்ப்பார்கள். நம்பிக்கை எதுவாக இருந்தாலும் தமிழக மக்கள் அவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பிரார்த்தனை.